மூவரால் பாடல் பெற்ற நடுநாட்டின் முதலாவது திருத்தலம். சிவனடியார் இடர் நீக்கும் அற்புத சிவன் கோவில். மகாவிஷ்ணு, வான்மீகி முனிவர், செவ்வாய் பகவான், சனி பகவான், ஜனக மன்னர் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்ற திருக்கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருவட்டத்துறை என்ற இடத்தில் அமைந்துள்ள தீர்த்தபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்குள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டத்தில் கடலூர் திருச்சி நெடுஞ்சாலையில் கடலூரிலிருந்து 90 கிலோமீட்டர் தூரமும் திட்டக்குடியிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ஆவினன்குடி பேருந்து நிலையத்திலிருந்து தென்கிழக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் Google Map லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது கோவிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். சிவனடியார்கள் கவலை நீக்கும் திருக்கோயிலாக இந்த ஆலயம் திகழ்கிறது. இந்த ஆலயம் முன்னொரு காலத்தில் திருநெல்வாயில் அரத்துறை என்று அழைக்கப்பட்டது. தற்பொழுது திருவட்டத்துறை என்று அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தருக்கு இறைவன் முத்து சிவிகை, முத்துக்குடை, பொற்சின்னங்கள் அருளிய தலம் இது. மூவரால் பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் முதலாவது திருத்தலம் இது. மகாவிஷ்ணு, ஆதிசேஷன், வான்மீகி முனிவர், செவ்வாய் பகவான், சனி பகவான், ஜனக மன்னர் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்ற திருக்கோவில். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் பெயரில் லிங்கங்கள் அமைந்துள்ள தலம் இது. நீவா நதிக்கரை ஓரம் அமைந்த தலம் என பல்வேறு பெருமைகள் கொண்ட தலமாக திகழ்கிறது. ஆற்றங்கரை ஓரம் அமைந்த தலம் என்பதாலும் அறம் எனும் நாகம் வழிபட்டதாலும் அறத்துறை என பெயர் பெற்றது. இத்திருக்கோவில் அருகே ஓடும் வெள்ளாறு நதியில் பிரளய காலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்பொழுது இறைவனின் ஆணைக்கிணங்க நந்திதேவர் ஆற்றினை திரும்பி பார்க்க வெள்ளத்தின் வேகம் குறைந்தது. இதன் ஐதீகமாகவே இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கும் நந்தி சிலை ஆற்றின் திசை நோக்கி பார்க்கும் விதமாக அமைந்துள்ளது. இதேபோல் இப்பகுதியில் சப்தரிசிகள் 7 துறைகளில் தவம் செய்தனர். அவை ஆதித்துறை, திருவாலந்துறை, திருமாந்துறை, திரு ஆடுதுறை, திருவதிட்டத்துறை, திருநெல்வாயில் அரத்துறை என்னும் திருவட்டத்துறை, திருசந்துறை. இந்த 7 துறைகளில் அறத்துறை நாகர் ஆலயம் 6வது துறையாக அமைந்துள்ளது. திட்டக்குடியில் ஓடிய வெள்ளாற்றை திருஞானசம்பந்தர் இத்தலம் நோக்கி நீ வா என்று அழைக்க வெள்ளாறு திட்டக்குடியில் இருந்து அருகில் வந்ததாக தல வரலாறு கூறுகிறது. இதனால் இந்த நதி நீவா நதி என்று பெயர் பெற்றது. இத்தலத்தை திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் பாடியுள்ளனர். இது தவிர சேக்கிழாரின் பெரிய புராணம், வள்ளலாரின் திருவருட்பாவிலும் இத்தலம் குறித்த பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. மூலவர் திருப்பெயர் தீர்த்தபுரீஸ்வரர். இவரே ஆனந்தீஸ்வரர், அறத்துறைநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவன் கிழக்கு முகமாய் வட்ட வடிவ ஆவுடையாரில் ஒளி வீசும் திருமுகத்துடன் காட்சியளிக்கின்றார். திருவட்டத்துறை மகாதேவர், திருவட்டத்துறை உடைய நாயனார் என கல்வெட்டுகளில் இறைவனின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்னை திரிபுர சுந்தரிக்கு ஆனந்தநாயகி அருத்துறை நாயகி என திருப்பெயர்கள் உண்டு. அன்னை அருத்துறை நாயகி மேல் இரு கரங்களில் பாசம், அங்குசம் தாங்கியும் கீழ் இரு கரங்களில் அபயவரத முத்திரை தாங்கியும் காட்சியளிக்கின்றாள். இக்கோயில் கருவறைக்கு இடதுபுறம் மகம் வாசல் அமைந்துள்ளது. கணவனை இழந்த பெண்கள் ஓர் ஆண்டு முடிந்த பிறகு இத்தல ஆற்றிற்கு சென்று குளித்துவிட்டு மகம் வாசல் வழியாக ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசிப்பார்கள். பின்னர் அந்த வாசல் வழியாகவே மீண்டும் வெளியில் செல்வது ஐதீகமாக உள்ளது. இப்படி செல்வதால் இறந்த தன்னுடைய கணவர் முக்தி அடைவார் என்று அவர்கள் நம்புவதாக கூறப்படுகிறது. இவ்வாலயத்தில் 22 கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளன. முதலாம் ராஜராஜன், வீர ராஜேந்திர தேவன், முதலாம் குலோத்துங்கன், விக்கிரம சோழதேவன், இரண்டாம் ராஜாதிராஜன், மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜராஜன், ராஜகேசரிவர்மன் ஆகிய மன்னர்களின் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. நிலக்கொடை, பசுதானம், பொற்காசு வழங்கியது போன்ற பல்வேறு விதமான கொடைகள் குறித்த விவரங்கள் கல்வெட்டுகளில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம் உள்ளிட்ட விழாக்கள் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. நீவா நதியின் கரையோரம் கிழக்கு முகமாய் 5 நிலை ராஜகோபுரத்தை கொண்ட ஆலயமாக இது அமைந்துள்ளது. எதிரே தலமரமான ஆலமரம் பிரம்மாண்டமாய் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றதும் விநாயகர், சமயக்குறவர்கள், வான்மீகி முனிவர், சப்த மாதர்கள், லிங்க திருமேனிகள், மகாவிஷ்ணு, ஜோதிர்லிங்கம் உள்ளிட்ட சன்னதிகள் அமைந்துள்ளன. இதை அடுத்து அண்ணாமலையார், ஆதிசேஷன், வள்ளி தேவானை சமேத முருகப்பெருமான், தண்டாயுதபாணி சுவாமி, சரஸ்வதி, சேரலிங்கம், சோழலிங்கம், பாண்டியலிங்கம் என மூவேந்தர்களுக்கும் லிங்க திருமேனிகள் அமைந்துள்ளன. காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, கஜலட்சுமி, சந்தான குரவர்கள், பைரவர், சூரியன், சந்திரன் சன்னதிகளும் இங்கு அமைந்துள்ளன. இந்த ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் 10 மணி வரையிலும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான ஆலயத்தை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.